இந்த பகுதியில் தான் வந்து அந்த பழைய Nallur ஆலயம் வந்து இருந்தேன்னு சொல்லி சொல்கிறாங்க. சஷ்டி அண்டு முருகனை தரிசிக்காம போனால் எப்படி? அந்த காலத்தில் சங்கிலியன் இப்படி தான் இருந்திருப்பாரு மன்னன். ஊருக்கு மேற்பட்ட வருஷங்கள் வரும் நினைக்கிறேன். இந்த வீட்டு இன்றைய கந்த சஷ்டிக்கு வந்தாக்களே கொஞ்சம் மழைகளுக்குள்ள கஷ்டம்தான். நிறைய ஆலயங்கள் அழிக்கப்பட்டிருந்தது. சங்கிலியன் பூங்கா என்ன உள்ளுக்கு போயில்லாத அளவுக்கு நாத்தமாக கிடக்கு. பழைய ஒரு Nallur ஆலயம் இருக்குது தானே, அது வந்து போர்த்துகீசர் காலத்தில் அழிக்கப்பட்டதுன்னு சொல்லி நம்ம அந்த கையில் இருக்கிற இந்த வாழை எடுக்கணும். வாழை வந்து செட்டி தெருவுன்னு சொல்லி சொல்கிற பாதை. நான் ஊர் ஒன்றுக்கு பாருங்க. இதில் தான் முதல்ல வந்து ஆரம்ப Nallur ஆலயம் இருந்தேன்னு சொல்லி சொல்லினோம். சில சின்ன பிள்ளை பொரியூர் உண்டை சாப்பிட போகிறாராம். இப்போ என்ன ஞாபகம் வருதுண்டா, இந்த பாட்டு ஞாபகம் வருது. சொர்க்கமே என்றால் வீடு ஒன்று இப்போ வைத்தியசாலையை வந்து வச்சிருக்கிறோம். இப்போ கழிச்சு ஒன்று கேட்கல, இந்த இடத்துல வந்தோடனே கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகணும்னு தோணுது. என்ன மோனாஸ், உங்களுக்கு என்ன தோணுது? எல்லாம் மேய்ஞ்சு நிற்குது. மார்க்கெட்டு குளம் இது. அதாவது இப்போ சேச்சை பார்க்கறது போடாது. கிட்டு பூங்கா ஒரு பகுதியில் தான் இந்த ஒரு பழைய ஒரு கட்டுற மாதிரி குகை அமைப்பு. என்ன எங்களுக்கு அறிவற்றது இல்லை. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியூடாக இன்றைக்கு சந்திக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு சில இடங்களை உங்களுக்கு காட்டுறது வழமை தானே. அதே மாதிரி இன்றைக்கு வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் Nallur ஆலயத்தில் இருந்து உங்களுக்கு கள்ளியங்காடு, அதே மாதிரி செம்மணி வரைக்கும் போகின்ற பாதைகளில் இருக்கிற சில முக்கியமான விஷயங்களை வந்து உங்களுக்கு நாங்கள் இப்படியே காட்டி கொண்டு வந்து போக போகிறோம். யதார்த்தமாக நாங்கள் போய்க்கல வார விஷயங்களை வந்து உங்களுக்கு காட்டுவோம். அதோட இந்த பகுதிகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்ப காலத்தில் வந்து நல்லூருடைய ராசதானிக்குள்ள இருந்த காலம், யாழ்ப்பாண அரசர் காலத்தில் வந்து இருந்த ஒரு முக்கியமான பகுதிகள். அதோட இங்கே வந்து நிறைய வரலாற்று சிறப்புமிக்க நிறைய இடங்கள் இருக்குது. இந்த Nallur ஆலயம் கூட ஒரு சிறப்புமிக்க ஒரு ஆலயம். இன்றைக்கு வந்து கந்த சஷ்டி விதரம் வந்து மிக சிறப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கு. அதெல்லாம் நிறைய சனங்கள் வந்து நல்லூருக்கு போய் கொண்டிருக்கிறோம். கந்த சஷ்டி விதரம் பிடிக்கிற ஆட்களுக்கும் நல்லூருடைய கந்தனுடைய அருள் வந்து கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக் கொண்டு, முக்கியமாக நாங்கள் இதில் இன்னொரு விடயம் காட்ட போகிறோம்னு சொன்னால், உங்களுக்கு நீங்கள் இப்போ பார்க்குறீங்களா ஒரு பிரம்மாண்டமான Nallur ஆலயம். அந்த ஆலயம் வந்து இப்போ வந்து ஒரு பிற்பட்ட காலங்களில் வந்து படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சு இன்றைக்கு வந்து இப்படி ஒரு ஆலயமாக இருக்குது. ஆனால் இந்த போர்த்துகீசருடைய வருகைக்கு முன்னரும் Nallur ஆலயம் ஒரு இடத்துல இருந்தது. அந்த இது வந்து பிற்பட்ட காலங்கள் இங்கே வந்து கட்டப்பட்டது. அந்த பழைய ஒரு Nallur ஆலயம் இருக்குது தானே, அது வந்து போர்த்துகீசர் காலத்தில் அழிக்கப்பட்டதுன்னு சொல்லினோம். அந்த ஆலயமும் நாங்கள் இந்த போகிற வழியில் வந்து இருக்குது. அது வந்து அது ஆலயமாக இல்லை, அது வந்து எல்லாம் சும்மா இடிஞ்சு நிறமட்டமாக இருக்குது. அதுக்கு மேலே ஒரு சேர்ச்சும் வந்து கட்டப்பட்டிருக்குது. அந்த பகுதிகளை நாங்கள் உங்களுக்கு கா காட்ட போகிறோம். அதோட இந்த பிரதேசம், இந்த Nallur பிரதேசம், அதே மாதிரி இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வித்தியாசமாக இருக்குமே. ஏனென்றால் நிறைய கட்டிடங்கள் இப்போ இந்த இப்போ நவீன காலத்தில் கட்டப்பட்ட பல கட்டிடங்கள் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. அதே மாதிரி போர்த்துகீசர் காலம், அதை போர்த்துகீசருக்கு பிறகு ஒல்லாந்தர் வருகின்ற கால பகுதிகளில் ஒந்தாள ஒல்லாந்தர்கள் வந்து தங்களுடைய தங்களுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை மாற்றி பல கட்டடங்கள் சேர்ச்சுகள் அப்படின்னு சொல்லி எல்லாம் காட்டியிருக்கிறோம். அப்படி வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு கலப்பான ஒரு அதோட Nallur ராசதானிக்கு உரிய பழைய கட்டடங்கள் எல்லாமே இங்கே இருக்கும், உங்களுக்கு தெரியும். போகின்ற வழியில எல்லாம் உங்களுக்கு காட்டுறோம். அதில் முக்கியமான சங்கிலியன் சிலைகள், அதே மாதிரி வேறு வேறு விஷயங்களும் வந்து இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்ட போகிறோம். அப்போ உங்களுக்கு வந்து சில விஷயங்களை நான் காட்டக்கல, உங்களுக்கு அது தொடர்பான விரிவான காணொலிகள் உங்களுக்கு தேவைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து மறக்காம ஃபோன் பண்ணுங்க. ஒரு தரம் ஃபோன் பண்ணுறீங்க இல்லை, ஃபோன் பண்ணுங்க. நாங்கள் அது தொடர்பான விரிவான காணொலிகள் உங்களுக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கும். இப்போ நாங்கள் போவோம், போயிட்டு பார்ப்போம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி.
இதில் நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டிருந்தோம், உங்களுக்கு தெரியும். தீபாவளிக்கு அடுத்த நாள் வந்து முத்தவழியில் வந்து இவ்வளவு குப்பைகள் இருந்து அப்படின்னு சொல்லி நான் மூணு மாதம் மூணு மாதம் பதிவிட்டிருந்தேன். நான் என்ன மாதிரியான கமெண்ட்ஸ் வந்தது?
எல்லாமே இந்த க்ளீனை பற்றி தான் மாநகர சபையை தான் கொஞ்சம் பேசி போட்டிருக்காங்க.
அப்படியா? அப்போ இன்றைக்கு வந்து இதே மாதிரி காட்டிட்டு போகணும்னு தான் பார்த்து நாங்கள் என்ன சொன்னால், இன்றைக்கு வந்து வேலைகள் வந்து நடக்குது. எல்லாம் வந்து க்ளீன் பண்ணுற வேலைகள் வந்து நடந்து கொண்டு இருக்குது. எல்லாம் உரைகளுக்கெல்லாம் கட்டி அதை வந்து தகுந்த இடத்துக்கு வந்து கொண்டு போகிற வேலைகள் வந்து செஞ்சு கொண்டிருக்கணும். இப்போ அதே மாதிரி காட்டிட்டு போகணும்னா வந்து நாங்கள் பாருங்க அதையும் காட்டுறோம். இந்த அண்ணாக்கள்லாம் இந்த குப்பையில் வந்து இப்போ வந்து க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும். சொல்கிறார் இன்றைக்கு எல்லாம் இந்த குப்பை துப்புராக்க முடியாதாமே, ஏன்டா நிறைய குப்பைகள் இருக்குது. அப்படியும் ரெண்டு மூணு நாள் ஆகும் போல இந்த எல்லாம் துப்புராக்க முடிக்க. பாருங்க, இஞ்சால கொஞ்சம் துப்புராக்கி இன்னும் இஞ்சாலி பகுதிகளில் இன்னும் குப்பைகள் நிறைய அப்படியே கிடக்கு. குப்பைகளை வந்து சுத்தப்படுத்துகிற வேலையில் நடந்து கொண்டு இருந்தாலும் இந்த மழை டைமுகளில் இந்த குப்பைகளை கை வச்சு எடுக்கிறது ஒரு பெரிய விஷயம் தானே. எல்லாம் தண்ணிகள் கூட இல்லாமல் வந்து நனைஞ்சு சொப்பி நிலங்களையும் தண்ணிகள் நிற்குது. அதோட காற்றுகளுக்கு உங்களை எல்லாம் பறக்குது. குப்பைகள் காற்றுகளுக்கு பறந்து வந்து ரோட்டு வரைக்கும் போகுது. யாழ்ப்பாணத்தில் Nallur ஆலயத்தில் நிறைய சனம் வந்து நிற்கிறோம். எங்கள் முருகப்பெருமான் வந்து சூரபத்மனோட போர் செய்ய ஆரம்பித்த நாள் இன்றைக்கு. கந்த சஷ்டி விரதத்தை முன்னிட்டு இன்றைக்கு நிறைய பேர் வேறுங்க Nallur ஆலயத்தில் வந்து நிற்கிறோம். இன்னும் ஆறு நாள் போர் நடந்து நாங்கள் ஆறாவது நாளை வந்து சூரன் போராக கொண்டாடுவோம். என்ன இப்போ பாருங்க, இவ்வளோ பைக்குகள் ச சதங்கள் நிற்கிறேன்னு சொல்லி நல்லூரில் பல நோக்கங்களுக்காக இந்த கந்த சஷ்டி விரதத்தை ஆட்கள் வந்து பிடிப்பினோம். இன்றைக்கு வழிபாட்டுக்காக இன்றைய தினம் வந்திருக்கிற முதலாம் நாள் சஷ்டி அண்டு முருகனை தரிசிக்காம போனால் இப்படி இன்றைக்கு நாங்கள் முருகப்பெருமானையும் Nallur முருகனையும் தரிசி கொண்டு போக போகிறோம். கந்த சஷ்டிக்கு இன்றைக்கு கொஞ்சம் பரபரப்பாக இருக்குது. பூசை பொருட்கள் எல்லாம் மக்கள் வாங்கி கொண்டிருக்கணும். கந்த சஷ்டி விர விரதத்தை வந்து பக்தியோட அந்த படிக்கிற ஆட்கள் இன்றைக்கு பக்தி பரவசத்தோட Nallur ஆலயத்துக்கு வந்திருக்கணும். இல்லை உங்களுக்கு கேபிட்டல் டிவி லைவ் போட்டு இருக்கிறாங்க. நீங்கள் லைவாக இந்த நிகழ்வுகளை வந்து பார்க்கலாம். உள்ளுக்கு இன்றைக்கு பூசைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. மோனாஸ், அப்போ கந்த சஷ்டி ஆண்டு முருகனில் வந்திருக்கிறோம், எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரெண்டுக்கு முதல் நாள் தானே கந்த சஷ்டின்ற. இனி ஒரு ஆறு நாளில் உங்களுக்கு சூரன் போர் வரும். சூரன் போர் வந்தால் நான் உங்களுக்கு வீடியோக்கள் எடுத்து தரலாம் உங்களுக்கு என்ன.
ஓ, இங்கே சூரம் போலும் சிறப்பாக நடைபெறும். நாங்கள் அதையும் உங்களுக்கு தாரத்துக்கு தயாராக இருக்கிறோம். என்ன மழை இன்றைக்கு எங்களை ஏமாற்றி போடுது. விடிய மழை இல்லாமல் இருந்தது.
வெயில் ஒன்று வந்தது.
ஓ, வெயில் ஒன்று வந்தது. இப்போ ரெயின் கோட்டை விட்டு வந்துட்டோம். அப்போ என்ன நனைஞ்சு நனைஞ்சு பொருட்களை பாதுகாக்கணும் முதலாவது. பாருங்க, இன்றைய கந்த சஷ்டிக்கு வந்தாக்களே கொஞ்சம் மழைகளுக்குள்ள கஷ்டம்தான். Nallur பருத்தித்துறை வீதியில் வரவங்க இல்லை Nallur ஆலயத்துக்கு பக்கத்துலேயே எல்லாம் கொஞ்சம் பெரிய கொஞ்சம் புது புது கட்டடங்கள் எல்லாம் வந்துட்டு நான் உடுப்பு கடைகள், சிட்டி டெக்ஸ் இருக்குது. அதே மாதிரி பழமுதிர் சோலை சாப்பாடு கடை நினைக்கிறேன், ஐஸ்கிரீம் கடை இருக்குது. அதே மாதிரி கடைகளும் வந்து அது மாதிரி ஃபோன் ஷாப் போல் அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் புது புது கட்டடங்கள்லாம் வந்துட்டு. அப்போ இப்படியே நாங்கள் போயிட்டு இந்த பாதையில் என்ன விஷயம் இருக்குன்னு பார்ப்போம். ஆலயத்துலேருந்து ஒரு இருநூறு மீட்டர் தூரம் வரைக்குள்ளேயே இங்கே ஒரு பாதை ஒன்று சொல்லி பிரியுது. இந்த பாதை வந்து செட்டி தெருவுன்னு சொல்லி சொல்கிற பாதை. நான் நினைக்கிறேன் அந்த காலத்தில் இந்த செட்டியார் அப்படின்னு சொல்லப்படுகின்ற சமூகத்தினர் வந்து இந்த இடங்களில் வந்து இருந்திருக்கலாம், அதால் இந்த பேர் வந்து வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ அந்த காலத்தில் வந்து இந்த செட்டியார் என்று சொல்லப்படுகிற சமூகங்கள் வந்து நல்ல வியாபாரங்கள் செய்கிற ஆக்கலாம் அப்படின்னு கேள்விப்பட்டிருந்தேன். இந்த இடங்களில் வந்து அந்த காலத்தில் நினைக்கிற ஒரு வியாபார முக்கிய இடங்கள் மையங்களாகவும் இந்த இடங்களில் வந்து இருந்திருக்கலாம். ஆனால் பழைய அவையில் இருந்த வீடுகள் அதுகள் இருக்கோ என்னமான்னு சொல்லி தெரியலை. அப்படி இதுக்குள்ளே வந்து ஒரு பழைய வீடுன்னு சொல்லி இருக்காம் அந்த அந்த காலத்து வீடு உண்டு. ஆனால் இப்போ எல்லாம் பூட்டி கிடாக்கு, பார்க்கல அந்த மாதிரி சொல்லிச்சுன்னா பார்ப்போம். உங்களுக்கு பிறகு பார்க்க கிடைச்சா காட்டுறோம். இப்போ நாங்கள் மற்ற இடங்களை போய் பார்ப்போம். நல்லூர்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரம் வந்தோம்னு சொன்னால் இதில் வந்து ஒரு பழைய வீடு ஒன்று இருக்கு பாருங்க. அந்த காலத்தில் இருந்த ஒரு வீடாக இருக்கலாம் நினைக்கிறேன். பழைய வீடு உண்டு. இப்போ வந்து ஐயர் ஆக்கலாரும் இங்கே இருக்கணுமாம். இந்த கட்டடம் தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. கட்டடம் இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. இதில் ஒரு இந்த வீட்டில் இப்போ இருக்கிற இந்த அக்காக்கள்கிட்ட விசாரிச்சுனாங்க, இது வந்து கோயிலின் மடம் என்னும் வந்து சொல்லினோம். இது சரியான்னு சொல்லி தெரியலை, சரியாக தெரிஞ்சாக்கள் வந்து சொல்லுங்க. இந்த அங்கிள் ஒரு ஆள்கிட்ட கேட்ட இடத்துல சொல்கிற இது வந்து இந்த கோயில்களில் வேலை செய்கிற ஆட்கள் இருக்கிற வீடு மாதிரியா, ஆனால் இந்த நாச்சார் வீடுகள் அமைப்பில் ஒரு மடம் மாதிரி தான். ஆனால் நான் நினைக்கிறேன் அறைகள் அப்படின்னு சொல்லி இருக்குமான்னு சொல்லி. அப்படியே இதில் பக்கத்தில் இன்னொரு வீடும் இருக்குது. நான் நினைக்கிறேன் ஒரு பழைய வீடுன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். மதுகள் எல்லாம் பழசாக இருக்குது. வீடுகள் அமைப்புகளையும் பார்க்க அந்த காலத்து இதுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. அப்போ இதில் இந்த அக்கா கேட்ட இடத்துல அவாக்கு நாற்பது ஐம்பது வயசாம். அது முத முந்தி துவக்கமே இந்த வீடுகள் இருக்குதாம் இதில். ஆனால் நான் நினைக்கிறேன் கூட நூற்று நூறுக்கு மேற்பட்ட வருஷங்கள் வருமான்னு நினைக்கிறேன். இந்த வீட்டின் கட்டுமானங்கள் அந்த தூணுகள் எல்லாம் பார்க்கல பாருங்க. அந்த கால பழைய வீடுகளும் இப்போ இருக்குது, பழைய வீடுகளும் இப்போ இருக்குது.
அதோட இஞ்சால புது கட்டடங்கள் முறையை வந்துட்டு.
அதோட இஞ்சால புது கட்டு அந்த வீட்டின் தூணெல்லாம் மரத்தனி மரத்தில் வந்து செஞ்சுக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் இப்போ இருக்கிறதே குறைவு. பார்த்தீங்களா பழைய வீடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. Nallur பருத்துறை வீதி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. அதான் தெரியாது போ போ போகிற இடங்கள்ல இப்படி ஆட்கள்கிட்ட சில கேட்டு கேட்டு தான் உங்களுக்கு சொல்கிறோம். எதுவும் தவறாக தப்பாக சொன்னால் அதில் மறக்காமல் கொமெண்டில் சொன்னீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். நாங்களும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சின்ன குட்டி ஆலயம் ஒன்று இருக்குது இந்த வீதியில்.
இதுதான் யாழ்ப்பாணம் மாநகர சபை. இப்போ நாங்கள் நிற்கிறோம் யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கு முன்னுக்கு வந்து நிற்கிறோம். இந்த இடத்துல ஒரு கொஞ்சம் காலத்துக்கு முன்னுக்கு ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தது, உங்களுக்கு தெரியும். Nallur வளாகத்துக்குள்ள மச்ச சாப்பாடு வந்து கொட்டல் வந்து வந்திருக்குன்னு சொல்லி, அதுக்கு பிறகு அவர்கள் அந்த மரக்கறி சாப்பாடு அதை மாற்றி செஞ்ச மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து கொட்டலையை காணையில் இந்த இடத்துல போட்டுகளும் இல்லை, கொட்டலையும் எல்லாம் கலாட்டிக்கொண்டு போயிட்டு போல இருக்கு ஆக்கள். எங்கே மூணாசு கொட்டலை காணையில் தெரியுமா? கொட்டலை காணையிலையே.
ஓ, இப்போ ரெண்டு கிழமைக்கு முதல்ல நான் கண்டிருக்கேன் இந்த ஹோட்டலு.
ஆ,
இப்போ ரீசெண்டாக தான் எடுத்திருக்கீங்க போல.
இதில் யாழ்ப்பாணத்தின் தீயணைப்பு சேவை பிரிவு வந்திருக்குது. நாங்கள் யாழ்ப்பாணம் சங்கிலியன் சிலையடிக்கு வந்துட்டோம். வாங்க, இதில் சில ஒரு விஷயங்களை வந்து ஒரு சில விஷயங்களை பார்த்துட்டு போவோம். ஸோ இப்போ வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் சங்கிலியன் சிலையடிக்கு வந்து வந்திருக்கிறோம். முத்திரை சந்தி என்று சொல்லப்படுற இடத்துல இந்த சிலை வந்திருக்கு. நான் நினைக்கிறேன் இது வந்து ஒரு ரெண்டாவது நேரம் ஏதோ புனரமைப்பு செஞ்சுருக்கோம்னு நினைக்கிறேன். இது வந்து பாருங்க இந்த சங்கிலியன் சிலை எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல இந்த சிலை வந்து குறிப்பாக முதலாக முதலாவது வைக்கப்பட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வைக்கப்பட்டது. பாருங்க, அந்த காலத்திலே இந்த சங்கிலி இந்த சிலையை வந்து வச்சிருக்கிறோம். ஆனால் அதுக்கு பிற்பட்ட காலங்களில் நான் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலப்பகுதிகள் இருக்கணும் போடாது. அந்த காலப்பகுதியில் சிலை வந்து புனரமைப்பு செய்யப்பட்டது. புனரமைப்பு செய்யக்குள்ள பல சர்ச்சையான விஷயங்கள் எல்லாம் வந்து நடந்ததுன்னு சொல்லி கேள்விப்பட்டனால், ஏன்னா இந்த கையில் இருக்கிற இந்த வாளை எடுக்கணும், வாள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் பல விஷயங்கள் நடந்ததாகவும் அறிய கிடைச்சது. உண்மையிலேயே இந்த சங்கிலிய மன்னன் யாழ்ப்பாணத்தின் ராசதானியை பொறுத்தளவில் ஒரு முக்கியமான ஒரு மன்னன், ஒரு வீரம் மிகுந்த மன்னன் அப்படின்னு சொல்லி பேசப்படுறான்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். போர்த்துகீசர் யாழ்ப்பாணத்துக்கு வந்து வருக அந்த கைப்பற்ற அந்த காலப்பகுதிகளில் வந்து போர்த்துகீசரோட வந்து கடும் போர்களை வந்து செஞ்ச ஒரு மன்னன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுற இந்த சங்கிலிய மன்னன். அதோட இந்த போர்த்துகீசருக்கு எதிரான போராட்டங்களில் வந்து கோட்டை ராசதானி, முக்கியமாக யாழ்ப்பாண இலங்கை பொறுத்தளவில் மூன்று ராசதானிகள் மிகப்பெரிய ராசதானிகள் இருந்தது. இந்த போர்த்துகீசர் வந்து இலங்கைக்கு வந்து வாரத்துக்கு முன்னுக்கு அதில் முக்கியமாக கோட்டை ராசதானியில இருந்து கூட சில அரசர்கள் வந்து இவர்கிட்ட தஞ்சம் கோரி இங்கே இருந்ததாகவும் பாதுகாப்பு தேடி எல்லாம் அப்படின்னு சொல்லியெல்லாம் கதைகள் இருக்குது. அதே மாதிரி கண்டி ராஜ்யம் அங்கேயும் இவர்களுக்கு இவருக்கு பல தொடர்புகள் இருந்ததுன்னு சொல்லி சொல்லினோம். அந்த காலத்திலேயே சிங்கள அரசர்களோடையும் பல தொடர்புகளை வச்சிருந்து ஒரு முக்கியமான அரசன் அப்படின்னு சொல்லி இந்த சங்கிலிய மன்னன் வந்து சொல்லப்படுறான். பாருங்க இன்றைக்கு இந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. வாழேந்திய கை, அதே மாதிரி முடியெல்லாம் சூடப்பட்டிருக்கிறார் சங்கிலிய மன்னன். அதோட குதிரையில வந்து பயணம் செஞ்சுருக்கார். மோனாஸ், என்ன மாதிரி சங்கிலியன் சிலைக்கு முன்னுக்கு நிற்கிறீங்க? உண்மையிலே அந்த காலத்தில் சங்கிலியன் இப்படி தான் இருந்திருப்பாரா மன்னன்?
மன்னரண்டா அப்படியே மண்டையில முடியெல்லாம் சூடி கையில வாளோட தானே போருக்கு போவினோம் குதிரையில.
ஆனால் அந்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இப்படி முடி சூடுற அளவுக்கு எல்லாம் இருந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மன்னராட்சி காலத்துல முடி சூடுறது வழமை தானே.
ஆனால் இது வந்து இப்படி வந்து இருந்துறதுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லி நீங்கள் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இப்படி தான் சங்கிலிய மன்னன் வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்திருப்பாரான்னு சொல்லி. அதோட ஒரு மக்களோட ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு இணக்கமாக இருந்த ஒரு ஒரு சாதாரண யதார்த்தமான ஒரு ஆளாக தான் சங்கிலிய மன்னன் வந்து அந்த காலத்தில் இருந்திருப்பார். ஆனால் தெரியும், நாங்கள் இப்போ சிலைகள் அதே மாதிரி ஓவியங்கள் என்று வரையக்கில் நாங்கள் வந்து இன்னும் மிகைப்படுத்தி வந்து வரைகிற நாங்கள். பாருங்க எப்படி இருக்கு. நான் எனக்கு இதே வேலை பார்க்க இந்த சோழர் காலம் பல்லவர் கால அரசர்கள் தோற்றத்தில் இல்லையா பார்க்க.
இதான் இருக்கு.
சரி, நீங்கள் மறக்காம வந்து சங்கிலிய மன்னன் வந்து அந்த காலத்தில் இப்படி இருந்திருப்பாரா இல்லையான்னு சொல்லி மறக்காம ஃபோன் பண்ணுங்க. இப்படி மற்ற மற்ற இடங்களையும் பார்ப்போம். இப்படி நாங்கள் சங்கிலியன் பூங்கா என்ன கிட்டு பூங்கான்னு சொல்கிறது, அதுக்குள்ளே உங்களுக்கு சும்மா நோமலாக கொண்டே காட்டி கொண்டு போகிறோம். பாருங்க, முன் என்ட்ரன்ஸ் வந்து அப்படியே அந்த பழமை மாறாமல் மேலே ஓலை மேஞ்சு தான் என்ன இருந்திருக்கு. மண்ணால் வந்து இப்போ செஞ்சிருக்கிறேன். நான் இது பழைய என்ட்ரன்ஸாக இல்லை என்ன மாதிரி தெரியல. ஆனால் கொஞ்சம் மண்ணுகளால் பூசி கொஞ்சம் முன்னுக்கு வடையாக வச்சு போடமாட்டாக்கானு இப்போ புதுசாக மண்ணுகளால் பூசிருக்கிறேன். ஆனால் போக்கு முன்னவே எல்லாம் வெள்ளம் வெள்ளத்துக்கெல்லாம் போகணும். கிட்டு பூங்காவில் வந்து நாங்கள் நிற்கிறோம். உங்களை முதல் வந்து வரைகள் இந்த வாசலில் வந்து காட்டியிருப்போம் தானே. உண்மையிலே இந்த யாழ்ப்பாண நகர திட்டமிடலில் வந்து இந்த பூங்காக்கள் இருக்குது தானே. பூங்காக்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடம். ஏன்னு சொன்னால் ஒரு நகரத்தை வந்து நாங்கள் வடிவாக வந்து வச்சிருக்கணுமா, இல்லாட்டி ஒரு பொழுதுபோக்கு இடமாக, இல்லாட்டி ஒரு மக்களை வந்து ஒன்றிணைக்கின்ற ஒரு இடமாக இந்த பூங்காக்கள் வந்து இருக்குது. இன்றைக்கும் யாழ்ப்பாணத்தில் நிறைய பூங்காக்களுக்கெல்லாம் நீங்கள் போவீங்கள். ஒரு சில பூங்காக்கள் இப்போ சிறப்பாக வந்து இயங்கி கொண்டிருக்குது. ஆனால் இந்த அந்த காலத்தில் குறிப்பாக நான் நினைக்கிறேன் ஆங்கிலேயர் காலத்தில் நினைக்கிறேன் இந்த பூங்கா, இந்த கிட்டு பூங்கா வந்து ஒரு முக்கியமான பகுதியாக வந்து இருந்திருக்குது. இந்த இடத்துல வந்து நான் நினைக்கிறேன் அந்த க அந்த வடமாகாண முகாமையாளரோ அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்திருக்கிறார். அவர் வந்து தன்னுடைய தனிப்பட்ட நிதியில் இந்த ஒரு இருபத்தி ரெண்டு ஏக்கர் காணி நினைக்கிறேன் அந்த காலத்தில் அந்த காணியையும் வாங்கி அந்த ஒரு வீட்டையும் கட்டியிருக்க போட இதுக்கு இல்லை, அந்த இது அவர் இருந்த ஒரு இடமாக தான் சொல்லப்படுது. அவரோட இந்த பூங்காக்களையும் வந்து அமைச்சிருக்கு. இன்றைக்கு இந்த கிட்டு பூங்காவில் வந்து பல அரசியல் செயற்பாடுகள், அதே மாதிரி இது வந்து இப்போ பாவிச்சு கொண்டு இருக்கிற ஆட்கள் வந்து போகிறது மாதிரி தெரியல, பெரும்பாலும் பாரது இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் பொதுக்கூட்டங்கள் பொதுவான நிகழ்வுகள் நடக்குன்னு சொன்னால் இந்த பகுதியை வந்து ஆட்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த இடங்களில் குறிப்பாக நாங்கள் இந்த ஆங்கிலேயர் கால கட்டடங்கள் ஒரு சில இதில் வந்து காட்டல. நாங்கள் இந்த இங்கால ஒரு குகை மாதிரி ஒரு கட்டடம் இருக்கு, நாங்கள் அதையும் உங்களுக்கு கொண்டே காட்டுறோம். ஒரு ஒரு பெரிய ஒரு தேசம் உண்டு, நிறைய மரங்கள் எல்லாம் நிற்குது. நீங்களும் வந்தால் இந்த இடங்களை வந்து இளைப்பாறலாம். ஆனால் பெரும்பாலான ஆட்கள் இதை வந்து பயன்படுத்துகிற மாதிரி தெரியல. இப்போ வந்து யாழ்ப்பாண மாநகர சபைக்குள்ள இந்த பூங்கா வந்து சில நிதிகளை நிதிகளை வந்து செலவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சரியான முறையில் வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். முன்னுக்கு அதில் போட்டில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. வாங்க அப்படியே போயிட்டு நாங்கள் மற்ற இடங்களையும் பார்ப்போம். இதுலேயும் ஒரு கட்டமைப்பு ஒன்று செஞ்சிருக்கிறோம். இந்த தாமரை தடாகம் மாதிரி சரியான ஆள் போங்க என்ன பாருங்க, சரியான தாளமாக செஞ்சிருக்கிறோம். கிட்டு பூங்காவின்ற ஒரு பகுதியில் தான் இந்த ஒரு பழைய ஒரு கட்டடம் மாதிரி குகை அமைப்பில் வந்து செஞ்சிருக்கிறோம். எல்லாம் கேடர்கள்லாம் போட்டு செஞ்சிருக்கிறோம். இது என்ன கட்டடம்னு சொல்லி தெரிஞ்சாக்கள் கொமெண்டில் சொல்லுங்க. உள்ளுக்கு போக இயலாத அளவுக்கு நாத்தமாக கிடக்கு. என்ன செய்கிறாங்களோ தெரியாது அதுக்குள்ள.
உள்ள போக முடியும். இது வந்து மாநகர இந்த பட்டு பட்டுலாம் இருக்குண்ணே இப்போ.
ஆனால் இது என்ன கட்டடம்னு தெரியல, இருக்க சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த கட்டுறதை பற்றி போகுது.
குகை மாதிரி போகுதானே பாப்பா போய். அம்மா பாம்பு குட்டிகள் நிற்குமா? இது என்ன இது பாருங்க எப்படி இருக்குது. கு குகை மாதிரி போகுதுன்னு.
தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு பாருங்க சைட்டால.
இந்த பக்கத்தில் போய் அந்த பக்கத்தில் வரலாம். இடிஞ்சு இடிஞ்சு விழுது. இப்போ நாங்கள் வரதான் அப்படியே பொத்தனை கீழே விழுவது. நல்லா குளிர்மையாக இருக்குது. இதுக்குள்ள தண்ணி எல்லாம் ஒழுகி கொண்டிருக்கு. இதுக்குள்ள எல்லாம் பொட்டி பொட்டியை பாக்ஸ் பாக்ஸ் மாதிரி எல்லாம் செஞ்சு வச்சுக்கணும். இதுக்குள்ள என்ன வைக்கிறதோ சாமான்கள் வச்சிருக்கிறதோ என்ன தெரியல. இதுவும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு கிட்டு பூங்காக்குள்ளே இருக்கிற ஒரு கட்டடம் உண்டு. இப்படியே நாங்கள் இந்த கிட்டு பூங்காவில் வந்தோம்னா இந்த கிட்டு பூங்கா முடிவடை முடிவடைகிற இடம் இருக்குது தானே, அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு முக்கியமான இடத்தை வந்து காட்ட போகிறேன். வாங்கும் இந்த விஷயம்னு சொல்லி எப்படி பார்ப்போம். இப்போ நாங்கள் அங்கே சுற்றி இங்கே சுற்றி முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். எங்களுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சேர்ச்சுன்னு தெரியும். அதாவது சென்ட் ஜேம்ஸ் சேர்ச்சுன்னு சொல்லி உங்கள்கிட்ட இந்த கிட்டு பூங்காவின் அந்த தொங்கல் கடைசி பகுதிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த சேர்ச் வந்திருக்கும். இது வந்து பழைய கால சேர்ச் ஒன்று. அதாவது குறிப்பாக உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை வந்து போர்த்துகீசர் வந்து யாழ்ப்பாணத்தை கைப்பற்றின பிறகு யாழ்ப்பாணத்தினுடைய இந்து ஆலயங்கள் எல்லாம் வந்து நிறைய ஆலயங்கள் வந்து அழிக்கப்பட்டு உங்களுக்கு தெரியும், கோட்டைகளை கொண்டு கோட்டையெல்லாம் கட்டினேன்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய ஆலயங்கள் அழிக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி இந்த சர்ச் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த சர்ச்சுக்கு பின்னுக்கு தான், அதாவது இந்த பகுதியில் தான் வந்து அந்த பழைய Nallur ஆலயம் வந்து இருந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இந்த ஒரு சில தடயங்கள் வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. இப்போ வந்து நான் நினைக்கிறேன் இதுல வந்து ஒரு ஆய்வுக்குரிய ஒரு பகுதியாக இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். ரிசர்ச் சில இதில் நடந்து கொண்டு இருக்கலாம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் போர்த்துகீசர் வந்து அந்த கோயில்களை அழித்து அதுக்கு மேலே ஆலயங்கள் கட்டப்பட்டதுக்கு பிறகு பிறகு டச்சுக்காரங்கள் அதே மாதிரி ஆங்கிலேயர் காலங்கள் காலத்தில் வந்து ஆக்கள் வரைகளை வந்து அவங்க தங்களுக்கு ஏற்ற மாதிரி விரும்பின மாதிரி இந்த சர்ச் அந்த வடிவங்களை மாற்றி இன்றைக்கு இறுதியாக இப்படி ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சை காட்டுங்க, இப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த சர்ச்சின் வடிவம் வந்து உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். நிறைய உயரமான இந்த ஸ்டெப் ரூப் வடிவம்னு சொல்லுவாங்களா, அதாவது படி மாதிரி நிறைய உயரமான ஒரு வடிவம் உண்டு. நான் உங்களுக்கு இப்போ கொண்டே காட்ட போகிறேன். Nallur ஆலயத்தின் இந்த சில தடயங்கள் கிடக்குன்னு சொல்கிற அந்த இடத்தை கொண்டு உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க போய் பா இந்த சர்ச்சை படியாக பார்த்துட்டு வாங்க. என்ன இந்த சர்ச்சை பார்க்குறேன்னா இன்றைக்கு வந்து பூசைகள் இல்லைன்னு என்ன ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் பூசைகள் நடக்குமா, உள்ளுகளுக்கு சர்ச்சுகளை போய் பார்க்கலாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு வெளியில் வந்து காட்டிக்கொண்டு மற்ற மற்ற இடங்களுக்கு போவோம். ஆ இதில் பாருங்க, இந்த மதிலில் வந்து ஒரு விசேஷம் ஒன்று இருக்கு. என்னென்னா இந்த சர்ச் வந்து ஒரு ஒரு துண்டை வந்து பூசா விட்டுருக்கு. நான் என்னென்னு சொன்னால் இது வந்து நான் சர்ச் அமைக்கலாம் இந்த மதுரையில் கட்டி போக வேண்டாம், அந்த மதுரையில் அந்த அடையாளங்கள் இருக்கணுன்றதுக்காண்டி ஒரு சில இதில் பூசா விட்டுருக்கணும் போல, பழைய அந்த நினைவுகளுக்காண்டி பூசா விட்டுருக்கணும்னு அண்ணா சொல்கிறார். இப்படியே நாங்கள் இந்த சர்ச்சின் பின்பகுதிக்கு வந்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த சர்ச்சின் பின்பகுதியில் கொஞ்சம் செங்கல் கட்டடங்கள் வந்து இருக்குது. அதில் உங்களுக்கு தெரியுமோ தெரியல, உள்ளுக்கு வந்து கோவில் அதெல்லாம் வந்து க மூடி தான் இருக்கு. நான் கோயிலாக நினைக்கிறேன், ஆனால் பாதுகாக்கப்படுற பிரதேசம் உங்களுக்கு தெரியல. இதில் தான் முதல்ல வந்து ஆரம்ப Nallur ஆலயம் இருந்தேன்னு சொல்லி சொல்லினோம். சில ஆய்வாளர்களும் தங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கணும். அதுக்கு மேலே இங்கால தான் இந்த சர்ச் வந்து கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி. இது பற்றி உங்களுக்கு மேலே தகவல்கள் தெரிஞ்சாக்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து உங்களுக்கு யாழ்ப்பாணம் Nallur செம்மணி வீதியில் இந்த பகுதி வந்து இருக்குது. இந்த விடயம் தொடர்பான மேலதிக காணொலிகள் தேவைன்னு சொல்லி சொன்னால் விரிவான காணொலிக்கு மறக்காம ஃபோன் பண்ணுங்க. இப்போ நாங்கள் இடங்களை காட்டு தானே வந்து நாங்கள் இப்போ அதால் உங்களுக்கு நார்மலாக காட்டிக்கொண்டு போகிறோம். மேலதிக விவரங்கள் தேவைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் அதை வந்து உங்களுக்கு காணொலியாக பதிவிடுறது தயாராக இருக்கிறோம். எங்கே இந்த இனம் சேர்ச்சை பார்க்கறது போடாது பாப்போம் ஆக்கள் எங்கே போயின்னு வேண்டாம். கல்வி அமைச்சு வந்துருக்கு இந்த ரோட்டில் பாருங்க. Ministry of Education North Province Chemmani வீதியில் இருக்குது. இப்படி நாங்கள் இந்த சேர்ச் பார்த்து நாங்கள் அப்படியே இதையும் பார்த்து கொண்டு நேராக வந்து செம்மணிக்கு வந்து போக போகிறோம். வாங்க போவோம். இப்படியே நாங்கள் போய்க்கல இதில் வந்து ஒரு பாடசாலை ஒன்று இருக்குது, அதையும் காட்டுவோம். பேர் தெரியும், Nallur ஆத்தாக்க பாடசாலையா? நாங்கள் இந்த போகிற வழியில் ஏதாவது முக்கியமான இடங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல். நாங்கள் அதை உங்களுக்கு திரும்ப காணொலியை வந்து போடுவோம். அதோட இதால் நாங்கள் இப்போ செம்மணிக்கு நேரே போகாமல் இந்த வலது பக்கம் திரும்பிட்டோம். இதில் வந்து ஒரு ஒரு கொஞ்சம் தூரத்தில் ஒரு குளம் ஒன்று இருக்கு, வடிவான குளம் ஒன்று. அந்த குளத்தையும் உங்களுக்கு காட்டிக்கொண்டு போவோம் கொண்டு போட்டு போகிறோம். போயிட்டு அப்படியே நாங்கள் செம்மணிக்கு வந்து போகலாம். இங்கே பெரிய பெரிய வீடுகள் எல்லாம் கட்டி கொண்டு இருக்கிறாங்க, மேல்மாடி வீடுகள், மாடுகள் எல்லாம் மேய்ஞ்சு கொண்டு நிற்குது. ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு இடம் ஒன்று இந்த இடம். அதில் சின்ன கோயிலும் வந்துருக்குது, பிள்ளையார் கோயில் உண்டு. சின்ன கோயிலுக்கு பக்கத்தில் குளக்கரை பாருங்க அப்படி இருக்காங்க. இப்போ நாங்கள் அந்த குளத்துக்கு வந்துட்டோம். உங்களுக்கு காட்டினாங்க சொன்னாங்களா நல்ல ஒரு வழியான ஒரு குளம் ஒன்று இருக்குன்னு சொல்லி. ஏன் இந்த குளத்துக்கு வந்து சொன்னால் இது வந்து ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு குளம் தான். உங்களுக்கு நாங்கள் இந்த Nallur அதே மாதிரி இந்த சங்கிலியன் மன்னன் பற்றியெல்லாம் அதில் நாங்கள் உங்களுக்கு காட்டியிருந்தாங்க. இது வந்து சங்கிலியன் காலத்தில் வந்து யாழ்ப்பாணத்தில் விவசாயம் வந்து எப்படி செழிப்பாக இருந்ததுன்றதுக்கு ஒரு சான்றுன்னு சொல்லி சொல்லலாம். நாயான்மார்கட்டு குளம் இது. அது இப்போ வந்து ஒரு தாமரை குளமாக இருக்குது. அதோட ஒரு அழகான ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. அந்த பிள்ளையார் கோயிலுக்கு இப்போ குளத்தோடையும் வந்து சின்ன ஒரு பிள்ளையார் ஒன்று வச்சுக்கிறோம். அதோட அந்த பெரிய கோயிலும் இருக்க காட்டுங்க மோனஸ், அதில் வந்து பெரிய கோயில் ஒன்று இருக்குது பாருங்க. இது வந்து பிள்ளையார், குளத்தடி பிள்ளையார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, குளத்தடி பிள்ளையாராம. அதோட இந்த குளத்தை பாருங்க, இதுக்குள்ள வந்து அந்த தீர்த்தம் மாறுறதுக்கான பகுதி எல்லாம் இருக்காம. இதில் இந்த இதுக்கெல்லாம் இறங்கி போகலாம் நாங்கள். இதை காட்டுங்க. இந்த பகுதி வந்துலாம் இறங்கி போகிறதுக்கு ஏற்ற மாதிரி கட்டியிருக்கணும். இது வந்து அதோட நடுவுக்குள்ளே வந்து ஒரு இந்த தீர்த்தம் மாறுறதுக்கான ஒரு பகுதி இருக்குன்னு சொல்லி சொல்லி நான் நினைக்கிறேன். மற்ற அங்காளி பகுதியெல்லாம் பெறணும்னு சொல்லி சொல்லி சும்மா ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு இடம் உண்டு பாருங்க. யாழ்ப்பாணத்தில் இப்படியும் ஒரு இடம் ஒன்று இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடங்களில் இளைப்பாறலாம். நல்ல ஒரு ஆலமரம் ஒன்று நிற்குது. சாரி, அரச மரமா மாற சொல்லி போட்டேன், அரச மரம் நிற்குது.
இப்போ கழிச்சு ஒன்று கேட்கல, இந்த இடத்துல வந்தோடனே கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகணும்னு தோணுது. என்ன மோனாஸ், உங்களுக்கு என்ன தோணுது?
நான் இருக்கத்தான் போகிறேன்.
நல்லா இருக்குது. அப்போ இதில் வந்து நாங்கள் கோயில் தானே இது, மற்ற மற்ற வேலைகள் இந்த மண்ணு சொன்னால் இதில் ஆட்கள் நிறைய பேர் படத்தை நித்திர கொள்கிறோம். மோனாஸ் கொஞ்ச நேரம் படுத்திருந்துட்டு போக மாட்டோம் பார்க்குறோம். அப்பா எப்படி இருக்கு மோனாஸ்?
நல்லா தான் இருக்கு. நல்ல காற்றாகவும் நல்ல குளிர்மையாகவும்
நல்ல காற்றா இருக்குன்னு, நல்ல குளிர்மையாக இருக்குது. குளம் தானே. இப்போ என்ன ஞாபகம் வருதுண்டா, இந்த பாட்டு ஞாபகம் வருது, சொர்க்கமே என்றாலும். மோனாஸ் மற்ற சொல்லுவோம்,
அது நம்ம ஊரை போல
அது நம்மூரை போல வருமா. மோனாசும் வாங்க வந்து கொஞ்சம் இருந்துட்டு போ. யாழ்ப்பாணத்தில் வந்தீங்கன்னா இப்படி படுத்து நிறுத்துறோம்.
நல்ல ஆலமரம் இருக்கு, அரச மரம்.
அரச மரம், அரச மரத்தடியில் பிள்ளையார். இந்த இடத்துல இருந்து வலிக்கிற போகிறோம். இதில் பாருங்க, இந்த படங்களை கொண்டு வந்து மரத்துக்கு எல்லாம் வந்து இறைஞ்சிருக்கணும். எங்கே ஆட்கள் இருக்குன்னு தானே இந்த வீடுகளை படங்கள் மாற்றிக்கல.
ஓ, படங்கள் மாத்திரைக்கு அந்த வீட்டில் இருக்க படத்தை கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கணும். எங்கேயாச்சும் ஒரு சந்தியில்.
ஆ அதான் நான் இதில் கொண்டு வந்து போட்டுருக்கேன்.
ம்
நான் ஒரு மாதிரி இருக்கல அப்படி போட்டு விட.
வீடுகள் ஒரு இடத்துல பத்திரமா வைக்கலாம், கொண்டு வந்து இங்கே வெளியில் போட்டுருக்கீங்க.
அதான் சரி வாங்க போ. இல்லை பாருங்க, போகிற வழியில் ஒரு சின்ன கோயில் ஒன்று விடாது. அதுக்கு கோயிலுக்கு வந்து பராமரிக்கப்பட்டு கிடாது. இப்போ இதில் கோயிலுக்குள்ள நாயன்மார் காட்டு ஆயுர்வேத வைத்தியசாலை காட்டுறேன் பாருங்க. வைத்தியசாலையை காட்டுங்க போனால் இது பழைய கால வீடு உண்டு, இப்போ வைத்தியசாலையை வந்து வச்சுக்கணும். இப்படி இதில் போகிற வழியில் ஒரு சின்ன பெட்டி கடை ஒன்று இருக்குது. அந்த கடையை பார்த்து கொண்டு போவோம். மூணா சார் வாங்க போகிறீங்களா? வாங்கி தர போகிறீங்களா? மூணாஸ் வந்து இப்போ அந்த சின்ன பிள்ளை பொரி உருண்டை சாப்பிட போகிறாராம். இதில் இந்த பாருங்க அந்த தொதலுகள், அதே மாதிரி இங்கே ஃபேமஸான பொரி உருண்டை இருக்குது.
ஐயா எவ்வளோ ஐயா அந்த முறையூருண்டா? முறையூருண்டா
பேக்கெட்டாக வேணுமா?
இல்லை ஒன்று ஒன்று இருபதா?
ஒன்று இருபது ரூபா.
என்ன மூணாசு பொரி உருண்டை வெள்ளையாக இருக்குது, சிவப்பாக இல்லை இருக்குது.
ஓ, முதல் இது வந்து சீனி தனியாக சீனியில் செய்கிறாங்க,
இப்போ அது சாயம் போடுறது.
சாயம் போடுறாங்க.
இப்போ பொரி உருண்டை சாப்பிட போகிறோம். சின்ன தான் அடிக்கடி வாங்கி சாப்பிட்றேன்னு.
முதல் அஞ்சு
பொரி உருண்டை வேறு என்ன வாங்கி காட்டும்.
மஸ்கட்.
இப்போ நாங்கள் செம்மணி இந்த வயல் வெளிக்குள்ள வந்து நுழைஞ்சிட்டோம். தரவை இதில் பெரும்பாலான பகுதிகள் வந்து தரவை மாதிரி விவசாய தேவைகளுக்கு பயன்படுத்த இயலாத இடங்களும் இருக்குது. தண்ணிகள் வந்து நிற்கும் மழை காலங்களில். இப்போ நாங்களை கொஞ்சம் தள்ளி போகணும்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் வயல் நிலங்களும் இருக்குது. மழை காலங்களில் எங்களை பகுதிகளுக்கு வரைக்கல நல்ல வடியாக இருக்கும். கால பொழுதுல எல்லாம் பச்சை பசேல்னு இருக்கும். பாருங்க, யாழ்ப்பாணத்தில் இந்த பனைமரங்கள் எல்லாம் இந்த ரோட்டில் அதிகமாக இருக்கும். சில பகுதிகள் வந்து பெரும்போகத்துக்காக தயார் செஞ்சு நிற்கிறேன் நினைக்கிறேன். செம்மணி இந்த வயல் வழியில் இல்லை ஐயா ஒரு ஆள் இந்த அரி வெட்டுற கருவியோட நிற்கிற அத்தி அருவாள். இது அரி வெட்டுறது இல்லை இப்போ என்ன? ஆ ஆ இது புல்லுகள் மாட்டுக்கா ஐயா இதை மாட்டுக்கு புல் வெட்டுறதை பயன்படுத்துகிறார்.
இதுக்குள்ளெல்லாம் மீன்கள் வருமே. நாங்கள் கொஞ்ச நாளில் இதுக்குள்ளெல்லாம் மீன்கள் பிடிப்பினோம். இந்த ஜப்பான் மீன்கள், அது குஞ்சு மீன்கள் நிற்குது பாருங்கோ.
நிற்குது பாருங்க மீன், நிறைய மீன் நிற்குது.
வயல் நிலங்கள். உண்மையிலேயே இந்த செம்மணி பகுதிகளுக்கு வரைக்கும் இந்த பகுதியெல்லாம் வந்து இந்த இனமுரண்பாட்டு கால பகுதிகளில் இராணுவத்தின் கைவசம் இருந்த இடங்கள் உங்களுக்கு தெரியும். சிந்துப்பாத்தி மயானம், சிந்துப்பாத்தி மயானம் கூட இந்த பகுதியிலான் இருக்குது. இதுக்கு அதுக்கு போகிறதுக்கு முன்னர் இந்த பகுதியிலேயும் ஒரு மயானம் இருக்குது. ரெண்டு பக்கமும் மயானங்கள் இருக்குது, இந்து மயானம் இருக்குது. இனமுரண்பாட்டு கால பகுதிகளில் பல்வேறு விதமான குற்றச் செயல்கள் நடைபெற்ற இடம். அதோட உங்களுக்கு தெரியும், தமிழர்களுக்கான இனப்படுகொலையில் ஒரு முக்கியமான இடமாக இன்றைக்கு இந்த செம்மணி வந்து இருந்து கொண்டிருக்குது. அவ்வளோ நிறைய போராட்டங்கள், பல போராட்டங்கள் வந்து இன்று வரைக்கும் இந்த சர்வதேச விரா விசாரணை போய் நடந்து கொண்டிருக்கு. நீங்கள் எங்களோட சேனலில் நாங்கள் அது தொடர்பாக போட்டிருக்கிறோம், பார்த்துருப்பீங்கள். ஆனால் இப்போ பாருங்கோ, அமைதியாக இருக்கின்ற இடம், நல்ல வயல்வெளிகளோடு அழகாக இருந்தாலும் இந்த அழகுக்கு பின்னால் படு பயங்கரமான விஷயங்கள் கூட இந்த இடத்துல வந்து நடந்திருக்குது. பல பேர் இந்த பகுதிகளால் முன்னைய காலங்களில் வர்றதுக்கு கூட பயப்படுற காலங்கள் எல்லாம் வந்து இந்த இந்த பகுதிகளை பற்றி சொல்லிக்கல, அதுகளை ஞாபகம் நிறைய பேர் நிறைய கதைகள் எல்லாம் வந்து சொல்லிவிடும். உண்மையிலே இந்த பகுதியின் முக்கியமான ஒன்று இந்த பனைமரங்கள். நாங்கள் இந்த Nallur வளைவால் நாங்கள் ஏனைய வீதியால் பருவமாக இருந்தால் இந்த பனைமரங்களை பார்த்து கொண்டு யாழ்ப்பாணத்துக்குள்ளே நுழையக்கில்லை ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். என்ன மோனாஸ் எப்படி இருக்குது செம்மணி?
நல்லா தான் இருக்கு.
ஆ இன்றைக்கு ம மழை என்றபடியாக எல்லாம் வெள்ளங்களே வந்துட்டது. இந்த இப்போ நாங்கள் இந்த சிந்துப்பாத்தி மயானம் இருக்கின்ற அந்த இடத்துக்கு வந்துட்டு இதுதான் அந்த மயானம். நாங்கள் இந்த வீதியால் போய்க்குள்ள இதை வந்து கடந்து செல்லலாம்.
இதுதான் வந்து
கடந்து செல்லத்தான் முடியும், வேறு என்ன செய்கிறது. அதோட இங்காலை பகுதிகளில் இப்போ இதால் போயிட்டு நாங்கள் ஏனைய வீதியால் வரைக்கும் இந்த மயானத்தை வந்து நாங்கள் பார்க்கலாம்.
யாரோ ஆய்வு நடந்து கொண்டு.
இப்போ பாருங்க, நாங்கள் Nallur வளைவு அதோட செம்மணி சந்து ஏனைய வீதியோட இணைகிற அந்த பகுதிக்கு வந்துட்டோம். இந்த பகுதியோடு எங்களோட காணொலியும் வந்து முடிவடைய போகுது. ஓகே உறவுகளை, இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணம் Nallur ஆலயத்திலிருந்து உங்களுக்கு செம்மணி வரைக்கும் வருகின்ற ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு காட்டினாங்க. நான் சொன்னாங்க ஜதார்த்தம் வரைக்கும் எங்களுக்கு தென்படுற ஒரு சில விஷயங்களை வந்து உங்களுக்கு காட்டியிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் காட்டப்படாமல் இருக்கும். அது இருந்தால் அப்படி இருந்தால் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுங்க, அதே வந்து நாங்கள் தாரத்துக்கு வந்து தயாராக இருக்கும். அதோட நான் காட்டியிருக்கிற சில விஷயங்களை வந்து உங்களுக்கு விரிவான காணொலிகள் அது தொடர்பாக மேலதிகமாக தேடி உங்களை போடணுமாக இருந்தால் நீங்கள் அதையும் சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து போடுவோம். அதோட நாங்கள் இனி வந்து அடுத்த காணொலியில் இன்னொரு காணொலியில் நாங்கள் வந்து சந்திப்போம்.